வணக்கம், இது நமது கேப்டன் தொலைக்காட்சியின் காலை செய்திகளை வழங்குவதற்காக திவ்யா. முக்கிய செய்திகள். திமுக தலைவர் கருணாநிதிக்கு தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் பிறந்த நாள் வாழ்த்து. இந்தியாவிலேயே மிக மூத்த அரசியல் தலைவர் என்ற பெருமைக்குரிய ஒரே தலைவர் கலைஞர் என்று புகழாரம். மக்களின் தன்னெழுச்சி போராட்டத்தை கருதி டாஸ்மாக் கடைகளை முற்றிலும் மூட வேண்டும், திருமதி பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தல். திகார் சிறையிலிருந்து விடுதலையான டிடிவி தினகரன் இன்று சென்னை வருகிறார். தினகரன் வருகையால் அமைச்சர்கள் சிலர் கலக்கத்தில் உள்ளதாக தகவல். பத்தாம் சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் இன்று வெளியீடு. இணையதளம் மற்றும் ஆண்ட்ராய்டு ஆப் மூலம் தெரிந்து கொள்ள ஏற்பாடு. மதுக்கடைகளுக்கு எதிராக போராட்டம் தொடரும். உறுதியளித்தபடி மதுக்கடைகளை மூடாததால் பெண்கள் ஆவேசம். விரிவான செய்திகள். திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதியின் தொன்னூற்றி நான்காவது பிறந்த நாளையொட்டி அவருக்கு தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இன்னும் பல ஆண்டுகள் ஆரோக்கியத்துடன் நாட்டு மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என அவர் விருப்பம் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில், தொன்னூற்றி நான்காவது பிறந்த நாளை கொண்டாடும் திமுக தலைவர் கலைஞருக்கு தனது பிறந்த நாள் வாழ்த்துகளையும் சட்டப்பேரவையின் வைர விழா ஆண்டுக்கான வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொண்டுள்ளார். இந்தியாவிலேயே மிக மூத்த அரசியல் தலைவர் என்று பெருமைக்குரியவராக இருக்கும் ஒரே தலைவர் கலைஞர் மட்டும்தான் என கேப்டன் புகழாரம் சூட்டியுள்ளார். எத்தனையோ அரசியல்வாதிகள் இருந்தாலும் கலைஞருடைய அரசியல் அனுபவம் அரசியல் தலைவர்களுடைய வயதும் சமமாக இருக்கக்கூடிய நிலையில் அவரது பிறந்த நாளும் சட்டப்பேரவையின் வைர விழாவும் வெற்றி பெற தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கேப்டன் கூறியுள்ளார். இன்னும் பல ஆண்டுகள் ஆரோக்கியத்துடன் இருந்து மக்களுக்கும் நாட்டுக்கும் கலைஞர் சேவை செய்ய வேண்டும் என கேப்டன் விஜயகாந்த் தனது பிறந்த நாள் வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.
பல்வேறு துறைகளில் சாதனை படைக்கும் படைத்துக் கொண்டிருப்பவர்களிடம் பிரத்யேகமாக சில நிமிட நேர்காணல் நடத்தும் இது நாளும் ஒரு நட்சத்திரம் பகுதி. இந்த பகுதியில் இன்று திருமதி பிரேமலதா விஜயகாந்த் நட்சத்திரமாக ஜொலிக்கிறார். தற்போதைய சூழலில் பரபரப்பாக விவாதிக்கப்பட்டு வரும் முக்கிய பிரச்சினைகள் தொடர்பாக அவர் அளித்த பதில்களை தற்போது காணலாம்.
தமிழகம் முழுவதும் நாள்தோறும் டாஸ்மாக் மதுக்கடைகளுக்கு எதிராக பொதுமக்களும் பெண்களும் போராடி வருகிறார்கள். ஒரு பக்கம் வந்து உயர்நீதிமன்றமே வந்து போராடுபவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இருக்கக்கூடாது என்று கூறினாலும் கூட தொடர்ந்து காவல்துறை கைது நடவடிக்கையும் தடியடி சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
மதுக்கடைகளுக்கு எதிராக மக்கள் போராட்டம் மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நடக்குது. அதுலயும் எஸ்பெஷலி பெண்களே இன்னைக்கு ரோட்ல இறங்கி போராடுறதை நம்ம கண்கூடா பல பகுதிகளை பார்க்குறோம். எனக்கு ஒரே ஒரு விஷயம்தான் இங்க ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா வருது. இந்த மதுக்கடைகளை முதலில் தமிழகத்துல கொண்டு வந்தது யார்? ஒன்று திமுக, அதுக்கடுத்து அதிமுக காலகட்டங்கள்ல தான் இந்த மதுக்கடைகளை இன்னி தமிழ்நாடு முழுக்க வந்தது. கடந்த முறை ஜெயலலிதா ஆட்சியில இருந்த பொழுது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உட்பட பல கட்சிகள் மதுக்கடைகள் இருக்கக்கூடாது, டாஸ்மாக் கடைகளை அகற்றணும்னு சொல்லி கடுமையான பலவிதமான போராட்டங்களை நம்ம வலியுறுத்தணும். சசி பெருமாள் அப்படிங்கிற ஒருவர் மதுக்கடைகளுக்கு எதிராக போராடி தன் உயிரையே மாய்த்தார். தேமுதிக சார்பாக மனித சங்கிலி போராட்டம் போன்ற பல போராட்டங்கள் நடத்தினார். ஆனா அன்னைக்கெல்லாம் மக்கள் ஏன் இது மாதிரி ரோட்ல வந்து போராடல? ஏன்னா அன்னைக்கு ஜெயலலிதா இருந்தாங்க அப்படின்றதுனால. இந்த ஜெ இதை ஆரம்பிச்சதே ஜெயலலிதாவினோட ஆட்சியில தான் இதை மிகப்பெரிய அளவுல ஊக்கப்படுத்தினாங்க. அதை ஜெயலலிதா இருந்த பொழுது இன்னைக்கு ரோட்ல வந்து போராடும் பெண்களோ பொதுமக்களோ அன்னைக்கு இதை பத்தி கண்டுக்காம செவிசாய்க்காம எத் அதனால் எத்தனையோ பாதிப்புகள் அவங்களுக்கு வந்தாலும் சகிச்சுக்கிட்டு அமைதியா தான் இருந்தாங்களே ஒழிய அன்னைக்கு அவங்க அந்த எதிர்ப்பை காமிச்சிருந்தா இன்னைக்கு பொழுதுல டாஸ்மாக் கடைகள் என்பது தமிழ்நாட்டுல இல்லாமையே போயிருக்கும். ஆனா இன்றைக்கு தான் அதை வந்து ரொம்ப லேட்டாக உணர்ந்து மக்கள் இப்போதான் அதை கையில் எடுத்திருக்காங்க. இருந்தாலும் அதை நாங்கள் வரவேற்கிறோம். டாஸ்மாக் கடைகள் என்பது தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஒரு சாபக்கேடு. வருங்கால தமிழகத்தை உருவாக்க போகும் இளைஞர்கள் இன்னைக்கு டாஸ்மாக் கடையில முடங்கி கிடக்குறாங்க. அதை தேசிய முற்போக்கு திராவிட கழகமாக வன்மையை நம்ம கண்டிக்கிறதுனாலதான் அதுக்கு கடுமையான எதிர்ப்பு நாம தெரிவிச்சோம். உறுதியாக முறைப்படுத்தப்பட்ட, அதாவது இன்னைக்கு எல்லா இடத்துலயுமே வந்து மதுக்கடைகள் இருக்கக்கூடாதுன்னு மூடுறாங்க. அது ஒரு வியாபாரம். வியாபாரத்தையும் நம்ம சிந்திச்சு அதே நேரத்தில் டாஸ்மாக் கடைகளும் இல்லாம முறைப்படுத்தி அதை தெளிவாக மக்களுக்கு எந்த பாதிப்பும் வராத அளவு அதை கொண்டு வரணும் அப்படிங்கிறதா நம்ம கருத்து.
இரட்டை இலை சின்னம் பெற தேர்தல் ஆணையத்திற்கு லஞ்சம் தர முயன்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட டிடிவி தினகரன் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டதை அடுத்து அவர் இன்று சென்னை வருகிறார். இதனை அடுத்து அதிமுக அமைச்சர்கள் சிலர் கலக்கத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது. இரட்டை இலை சின்னம் பெற தேர்தல் ஆணையத்திற்கு ஐம்பது கோடி ரூபாய் லஞ்சம் தர முயன்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார் டிடிவி தினகரன். இதனிடையே டிடிவி தினகரன் மற்றும் அவரது நண்பர் மல்லிகார்ஜுனா ஆகியோருக்கு நேற்று முன்தினம் ஜாமீன் வழங்கப்பட்டது.
இருவருக்கும் ரூபாய் ஐந்து லட்சம் பின்தொகை பிணைத்தொகை செலுத்தி சொந்த ஜாமீனில் செல்ல அனுமதி அளித்த திகார் அசாரி நீதிமன்ற நீதிபதி பூனம் சௌத்ரி உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் திகார் சிறையிலிருந்து டிடிவி தினகரன் மற்றும் மல்லிகார்ஜுனா விடுவிக்கப்பட்டனர். டெல்லி திகார் சிறையில் கடந்த ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி முதல் அடைக்கப்பட்டிருந்த டிடிவி தினகரன் முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். இதனையடுத்து இன்று அவர் சென்னை திரும்புகிறார். இந்நிலையில் அவர் அதிமுகவில் இருந்து ஒதுங்கியிருப்பாரா அல்லது அதிரடி நடவடிக்கையில் ஈடுபடுவாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இதன் காரணமாக அதிமுக அமைச்சர்கள் சிலர் கலக்கத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது. சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் இன்று காலை வெளியிடப்படுகிறது. தேர்வு முடிவுகளை C B S E dot N I C dot I N மற்றும் C B S E results dot N I C dot I N என்ற இணையதளங்களில் தெரிந்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு தேர்வு கடந்த மார்ச் ஒன்பதாம் தேதி துவங்கி ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வரை நடைபெற்றது. இந்த தேர்வினை மொத்தம் பதினாறு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து ஐநூற்றி எழுபத்தி மூன்று மாணவ மாணவிகள் எழுதியிருந்தனர். விடைத்தாள் திருத்தம் பணிகள் கடந்த இரண்டு வாரத்திற்கு முன்பே நிறைவடைந்த நிலையில் தேர்வு முடிவுகளை அறிவிப்பதில் காலதாமதம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று காலை சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்று காலை வெளியாகும் தேர்வு முடிவுகளை C B S E dot N I C dot I N மற்றும் C B S E results dot N I C dot I N ஆகிய இணையதளங்களில் தெரிந்து கொள்ளலாம். மத்திய அரசின் இருபத்தி எட்டு சதவீத ஜிஎஸ்டி வரி விதிப்பால் திரைப்படத்துறை பெரிதும் பாதிக்கப்படும் என்றும் வரியை குறைக்காவிட்டால் சினிமாவை விட்டு விலகுவேன் என்றும் நடிகர் கமலஹாசன் கூறியுள்ளார். நாடு முழுவதும் ஒரே மாதிரியான வரி விதிப்பான ஜிஎஸ்டி ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரவுள்ளது. சினிமாவிற்கு இருபத்தி எட்டு சதவீத வரி விதிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு தமிழ் திரைப்படத்துறையினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபையில் செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் கமலஹாசன், சூதாட்டமும் சினிமாவும் ஒன்றல்ல, வேறு வேறு என்றார். திரைப்படத்துறையை நம்பி ஏராளமானோர் உள்ள நிலையில் ஜிஎஸ்டி வரி அவர்களை கடுமையாக பாதிக்கும் என்றார். நாடு முழுவதும் வெளியாகும் இந்த படங்களுக்கு இந்த வரியை விதிக்கலாம், ஆனால் பிராந்திய மொழி படங்களுக்கு பொருந்தாது என்று கூறினார். எனவே சினிமா டிக்கெட்களுக்கு இருபத்தி எட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதிக்கும் முடிவை கைவிடுவது பற்றி மத்திய அரசு பரிசீலிக்க வேண்டும் என்று வலியுறுத்திய கமல், வரியை குறைக்காவிட்டால் சினிமாவை விட்டு விலகுவேன் என்று எச்சரித்துள்ளார் கமலஹாசன்.
ஆற்று மணல் விற்பனையை அரசே ஏற்று நடத்த என்ற தமிழக முதல்வரின் அறிவிப்பிற்கு பிறகு மணல் தட்டுப்பாடு அதிகரித்துள்ளதாக சேலம் ஒருங்கிணைந்த மாவட்ட லாரி உரிமையாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சேலத்தில் பேசிய லாரி உரிமையாளர்கள் கடந்த ஒரு மாதத்தில் ஒரு லோடு மணல் கூட கிடைக்கவில்லை என்று கவலை தெரிவித்தனர். மணல் குவாரிகள் உள்ள பகுதிகளில் வெளியூர் லாரி உரிமையாளர்களை குண்டர்கள் மற்றும் ஆளுங்கட்சியினர் மிரட்டி பணம் பறிப்பதாகவும் இதனால் மணல் விலை அதிகரித்து வருவதாகவும் புகார் தெரிவிக்கின்றனர். மணல் விநியோகத்தை ஒரு வாரத்திற்குள் முறைப்படுத்தாவிட்டால் கட்டுமான பணியில் ஈடுபடுபவர்கள் மற்றும் பொறியாளர்கள் என ஒரு லட்சம் பேரை திரட்டி மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக எச்சரிக்கை விடுத்தனர். இதனிடையே அரசை கண்டித்து போராட்ட எச்சரிக்கை கொடுத்ததால் அதிமுகவை சேர்ந்தவர்கள் ஆத்திரமடைந்து சங்க தலைவரை முற்றுகையிட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் மோதல் ஏற்படும் சூழல் நிலவியது.
உள்ளூர் பிரமுகர்கள் ரெண்டாயிரம் டு மூவாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் வரையும் வசூல் பண்ணிக்கிட்டு தான் ஒரு சில லாரிகளுக்கு மணலை வழங்குறாங்க. ஒரு வார காலத்திற்கு அப்புறம் நாங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த மணல் லாரி உரிமையாளர்கள், கட்டுமான தொழிலாளர்கள், கம்பி தொழிலாளர்கள், மணல் சிமெண்ட் தொழிலாளர்கள், இது போன்ற அனைத்து கட்டுமான தொழிலாளர்களையும் ஒன்று திரட்டி குறைந்தது ஒரு லட்சம் தொழிலாளர்களுடன் சேலம் மாவட்ட ஆட்சியர் ஆபீஸுக்கு முன்னாண்ட எங்களோட மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கும் என்று சொல்லுகிறோம்.
ஒட்டன்சத்திரம் அருகே அரசு மதுபான கடையை அகற்றக் கோரி பொதுமக்கள் இரண்டாவது முறையாக முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வடக்கு தோட்டம் பகுதியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அரசு மதுபான கடை துவக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடையை அகற்றுவதாக போலீசார் உறுதியளித்ததை தொடர்ந்து அவர்கள் போராட்டத்தை கைவிட்டனர். இந்நிலையில் நேற்று மாலை அப்பகுதியில் மதுபான கடையை திறந்ததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் மதுக்கடையை மீண்டும் முற்றுகையிட்டனர். இதனையடுத்து போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் மதுக்கடை அமைக்காது என்று உறுதியளித்ததை தொடர்ந்து அவர்கள் கலைந்து சென்றனர். இதேபோல் திருவாரூர் மாவட்டம் கோட்டூர் அருகே உறுதியளித்தபடி மதுக்கடையை அகற்றாததால் பொதுமக்கள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ரெங்கநாதபுரம் கிராமத்தில் இயங்கி வரும் மதுக்கடையை அகற்றக் கோரி பொதுமக்கள் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி போராட்டம் நடத்திய போது மே முப்பத்தி ஓராம் தேதிக்குள் கடையை மூடிவிடுவோம் என்று அதிகாரிகள் உறுதியளித்ததாகவும், ஆனால் இதுவரை மதுக்கடையை அகற்ற எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் அவர்கள் குற்றம் சாட்டினர்.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, டாஸ்மாக்கை கட்டுப்படுத்து, பெண்களை வாழவிடு, அழிக்காதே, அழிக்காதே.
மக்களின் வாழ்க்கையை அழிக்காதே.
குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, வயலுக்கு தண்ணி இல்ல. ஆனா இதுக்கு ராஜ மரியாதையோட இந்த மதுபானத்தை மக்களை அழிக்கிறதுக்கு இந்த கவர்மெண்ட் பாதுகாப்பு கொடுக்குது. இது தேவையா? இந்த ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழுல குழு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எடுக்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலையில நாங்க வந்து திரும்பியும் போராடிட்டு இருக்கோம். இதோட மூணாவது முறையா நாங்க போராடிட்டு இருக்கோம். இனிமே போராட்டத்துக்கு வேலை இல்லை, வன்முறையில இறங்க வேண்டியதுதான்.
தனியார் பள்ளிகளில் இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் சேருவதற்கு எண்பத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று தொண்ணூத்தி ஓரு குழந்தைகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்து அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது, குழந்தைகள் தேர்வு ஆன்லைன் விண்ணப்பம் குலுக்கல் முறை மூலம் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். தேர்வு செய்யப்பட்டுள்ள விவரங்களை W W W dot T N matric school dot com என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என்று அரசு தெரிவித்துள்ளது. தேர்வு செய்யப்பட்ட குழந்தைகள் கல்வி கட்டணம் செலுத்த தேவையில்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மாறாக கல் கட்டணம் வசூலிக்கும் பள்ளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசு செய்திக்குறிப்பில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மலைப்பகுதியில் மரத்தில் தொங்கிய நிலையில் அடையாளம் தெரியாத ஆண் தலை ஒன்றினை போலீசார் கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே கூமாப்பட்டி நெடுங்குளம் கிராமம் அருகில் உள்ள குட்டம் மலைப்பகுதியில் மரம் ஒன்றில் நாற்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஆணின் தலை ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அந்த வழியாக ஆடு மேய்க்க சென்றவர்கள் கொடுத்த தகவலை அடுத்து அங்கு சென்ற கூமாப்பட்டி போலீசார் மரத்தில் தொங்கிய நிலையில் கிடந்த தலை மற்றும் அருகில் கிடந்த எலும்பு போன்றவற்றை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக வத்திராயிருப்பு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது கொலையா அல்லது தற்கொலையா என்ற கோணத்தில் விசாரணை நடத்தி வருகின்றனர். தென்மேற்கு பருவமழை துவங்கியதை அடுத்து நெல்லை மாவட்டம் பாபநாசம் அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் இரண்டு அடியாக உயர்ந்துள்ளது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். நெல்லை மாவட்டத்தில் ஏற்பட்ட வறட்சி காரணமாக நூற்றி நாற்பத்தி மூன்று அடி கொள்ளளவு கொண்ட பாபநாச அணையில் பதினேழு அடி தண்ணீர் மட்டுமே இருந்தது. இந்நிலையில் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை துவங்கியதன் எதிரொலியால் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக பாபநாசம் அணைக்கு வரும் நீரின் அளவு இருபது கன அடியில் இருந்து தற்போது நானூற்றி நாற்பத்தி நான்கு கன அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் அந்த அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் இரண்டு அடி உயர்ந்துள்ளது. இதேபோல் மாவட்டத்தின் பிற அணைகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். பல்வேறு செய்திகளை விரைவு செய்திகளாக தற்போது காணலாம். தஞ்சை மாவட்டம் திருவையாற்றில் மழை பெய்ததால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். தற்போது பெய்து வரும் மழையால் நிலத்தடி நீர் உயர்ந்துள்ளதாகவும் இதனால் தாங்கள் பயிரிட்டுள்ள எள், உளுந்து போன்ற பயிர்கள் நன்றாக விளையும் எனவும் விவசாயிகள் தெரிவித்தனர்.
கரூர் அருகே பள்ளி மாணவன் கிணற்றில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிட்டாங்கோயில் பகுதியைச் சேர்ந்த பதினொன்றாம் வகுப்பு முடித்துள்ள மாணவன் ஹேமந்த் கிருஷ்ணன் தனது நண்பர்களுடன் வீராக்கியம் காமராஜர் பண்ணை என்கின்ற இடத்தில் உள்ள விவசாய கிணற்றில் குளிக்க சென்றுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக கிணற்றில் மூழ்கியதில் பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்த தீயணைப்பு படையினர் மற்றும் போலீசார் ஒரு மணி நேரம் போராடி மாணவனை மீட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மற்றும் சுற்றுவட்டார மலை கிராமங்களில் மழை பெய்து வருவதால் வட்டக்கானல், பாம்பார் புரலில் அருவி, வெள்ளி நீர்வீழ்ச்சி உள்ளிட்ட அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. மேலும் கடந்த முப்பதாம் தேதி முதல் பெய்து வரும் இம்மழையால் கொடைக்கானல் தலைமை குடிநீர் தேக்கத்திற்கு வரும் நீரின் அளவு அதிகரித்துள்ளதால் தற்போது அங்கு நீர்மட்டம் பத்து அடியாக உயர்ந்துள்ளது. இதனால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் மதுராந்தகம் தாலுகா அலுவலகத்தில் நடைபெற்ற ஜமாபந்தி நிறைவு விழாவில் பொதுமக்களுக்கு பட்டா மாற்றம், வீடு மனை பட்டா, முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு மனுக்கள் பெறப்பட்டன. இதில் நூற்றி பதினைந்து மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டு அதற்கான ஆவண சான்றிதழ் வழங்கப்பட்டன. மீதமுள்ள மனுக்கள் விரைவில் பரிசீலனை செய்யப்பட்டு விரைவில் தீர்வு காணப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த சின்னப்புத்தூரில் உள்ள ஸ்ரீ மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற கூழ்வார்க்கும் திருவிழாவில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் விரதம் இருந்து மடிப்பிச்சை ஏந்தி பூசாரி வீசும் ரத்த கலந்த சோற்றினை பிடித்து சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் ஏற்படும் என்பது ஐதீகம் என்பதால் குழந்தைகள் இல்லாத ஏராளமான பெண்கள் இதில் கலந்து கொண்டு வழிபட்டனர். விழாவை முன்னிட்டு சிறப்பு பேருந்து வசதிகள் செய்யப்பட்டிருந்தன. மாட்டு இறைச்சிக்கு எதிரான தடை சட்டத்தை தமிழக அரசு ஏற்கக்கூடாது என்று வலியுறுத்தி கிருஷ்ணகிரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சட்டமானது ஒட்டுமொத்த சிறுபான்மை மக்களை ஒடுக்கும் செயல் என்று கூறிய அவர்கள், கேரள முதலமைச்சரை போல் தமிழக முதலமைச்சரும் இந்த சட்டத்தை ஏற்க முடியாது என்று அறிவிக்க வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தினர்.
ஏக்கல் நத்தம் அப்படிங்கிற கிராமம், அங்க எந்த அடிப்படை வசதியும் கிடையாது. மக்கள் வந்து வாழ்றதுக்காக சாகுறாங்க. அரிசி, இலவச அரிசி இந்த அரசாங்கம் கொடுக்குது, அதை தூக்கி சுமக்கும் போது செத்தவங்க ரெண்டு பேரு. பிரசவ வேதனையில பல பேர் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எந்த அரசாங்கமும் கண்டுக்கிறது இல்லை. அதே மாதிரி அந்த அங்க வந்து அடிப்படை வசதி, ரேஷன் கடை கிடையாது, ஆரம்ப சுகாதார நிலையம் கிடையாது. எட்டாம் வகுப்பு மேல ஒரு பொம்பளை புள்ள கூட அந்த ஊர்ல படிச்சதாக எந்த ஆதாரங்களையும் காட்ட முடியாது. இந்த தாழ்த்தப்பட்ட மக்களும் இந்த இருளரினர் மக்களும் இருக்கிறது ஒரே காரணத்துக்காக பிசிஆர் சிந்தனை பண்ணி தான் அந்த அரசாங்கம் வஞ்சிக்குது.
புதுச்சேரியில் கடலோர பகுதிகளில் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு காவல்துறை சார்பில் அமைக்கப்பட்ட கழுகு பார்வை கண்காணிப்பு கோபுரத்தை முதல்வர் நாராயணசாமி திறந்து வைத்தார். சுற்றுலா பயணிகள் கடலில் குளிப்பதால் அலையில் சிக்கி உயிரிழப்புகள் ஏற்படுவதை தடுக்கவும் சமூக விரோத செயல்களை தடுக்கவும் இந்த கண்காணிப்பு கோபுரம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை திறந்து வைத்த முதலமைச்சர் நாராயணசாமி இதேபோல் புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் கண்காணிப்பு கோபுரங்கள் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஏக்கல் நத்தம் மலை கிராமத்தில் சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி கிராம மக்கள் கோட்டாட்சியர் அலுவலகத்தினை முற்றுகையிட்டு ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை உள்ளிட்டவைகளை திரும்ப அளிக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி பலமுறை போராட்டங்களை நடத்தியதாகவும் ஆனால் அரசு தங்களை கண்டுகொள்ளவில்லை எனவும் கிராம மக்கள் தெரிவித்தனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே கார் வாட்டர் சர்வீஸ் செய்யும் தொழிலாளி பாலமுருகன் என்பவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். காருக்கு வாட்டர் சர்வீஸ் செய்து கொண்டிருக்கும் போது ஏர் கம்ப்ரசரில் மின்கசிவு ஏற்பட்டு மின்சாரம் தாக்கியது. படுகாயமடைந்த அவரை மானாமதுரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அவரை சோதித்த மருத்துவர்கள் பாலமுருகன் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதேபோல் ஆலங்குளம் கிராமத்தை சேர்ந்த சந்திரன் என்பவர் தனது வீட்டின் முன்பு இருந்த புளிய மரத்தில் ஏறி புளியம்பழம் பறித்த போது தவறி விழுந்ததில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மாட்டு இறைச்சி மீதான தடையை நீக்க கோரி தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற ஆதித்தமிழர் கட்சியினரை போலீசார் கைது செய்தனர். ரயில் மறியல் போராட்டத்தை முன்னிட்டு கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட முயன்ற இருபதுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். ஈரோடு மாவட்டம் பவானி அருகே ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி ஆசிரியை பணியிடமாற்றம் செய்ய எதிர்ப்பு தெரிவித்து பெற்றோர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஆசிரியர் இடமாற்றம் செய்யப்பட்டால் தங்கள் குழந்தைகளுக்கு மாற்றுச் சான்றிதழை வழங்க முயல்வோம் எனவும் பெற்றோர்கள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பவானி உதவி தொடக்க கல்வி அலுவலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. மத்திய அரசு மாட்டுக்கறிக்கு தடை விதித்ததை கண்டித்து திருச்சி தலைமை தபால் நிலையத்தில் பிரதமர் மோடிக்கு மாட்டுக்கறி அனுப்பும் போராட்டத்தில் மனிதநேய ஜனநாயக கட்சியினர் நடத்தினர். திருச்சி கண்டோன்மெண்ட் அருங்கொடை இல்லம் அருகில் இருந்து ஊர்வலமாக புறப்பட்ட அவர்கள் திருச்சி தலைமை தபாலை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போலீசாருடன் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இச்சம்பவத்தை தொடர்ந்து அனைவரையும் போலீசார் கைது செய்தனர்.
சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் இரண்டாவது லீக் போட்டியில் ஆஸ்திரேலியா நியூசிலாந்து அணிகள் மோதிய போட்டி மழை காரணமாக கைவிடப்பட்டது. இரண்டு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளிகளை வழங்கப்பட்டன. சாம்பியன்ஸ் டிராபி இரண்டாயிரத்தி பதினேழு தொடரின் இரண்டாவது லீக் போட்டியில் ஆஸ்திரேலியா நியூசிலாந்து அணிகள் மோதின. டாஸ் வென்ற நியூசிலாந்து அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. ஒன்பது ஓவர்கள் வீசப்பட்ட நிலையில் மழை குறுக்கிட்டதால் ஆட்டம் தடைப்பட்டது.
In the gap, and could go all the way.
பின்னர் நாற்பத்தி ஆறு ஓவர்களாக குறைக்கப்பட்டு ஆட்டம் தொடர்ந்தது.
It does.
நியூசிலாந்து அணி நாற்பத்தி ஐந்து ஓவர்களில் அனைத்து விக்கெட்களையும் இழந்து இருநூற்றி தொண்ணூத்தி ஓரு ரன்கள் எடுத்தது.
That's nicely played. Flicks it behind square, and he's going to
New Zealand அணியில் Kane Williamson சிறப்பாக விளையாடி சதம் அடித்தார்.
up and over. There's a little bit of width, and he's played that beautifully as often as possible.
Australia பந்து வீச்சதில் Hazlewood ஆறு விக்கெட்கள் வீழ்த்தி அசத்தினார்.
And there he continues. He gets down onto his knee and sweeps that in front. Away.
இதனையடுத்து இருநூற்றி தொண்ணூத்தி இரண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய Australia அணி ஒன்பது ஓவர்களில் மூன்று விக்கெட்களை இழந்து
When he decides to go, he usually goes leg side. He trials to go leg side this time, but all.
Oh, I knew, he knew it was going to be full, but he's just clothed it straight up in the air.
ஐம்பத்தி மூன்று ரன்களை எடுத்திருந்த நிலையில் மீண்டும் மழை பெய்ததால் ஆட்டம் கைவிடப்பட்டது.
Should be taken off, but it was taken in the end, but made it look quite difficult.
இதனையடுத்து இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளிகள் வழங்கப்பட்டன.
Down to third man. Should be a couple.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைகின்றது. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. உண்மை செய்திகளை உள்ளது உள்ளபடி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது captain news தொலைக்காட்சியுடன். வணக்கம்.